மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நீங்க எல்லோருமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் மனதார நம்புகிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். தேவ பிள்ளைகளே, நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு சங்கீதத்தின் மூலம் எங்களோடு கூட நீங்க தெளிவாய் இடைபடுகிற கிருபைக்காக நன்றி. நாங்களும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தும். ஹல்லேலூயா. மாதர்கள் மைந்தர்கள் இல்லாய் சரணம், மனுடவதார குமாரா சரணம், மாசில்லாத மணியே சரணம், மாசில்லாத மணியே சரணம், மன்னா பொன்னா மின்னா சரணம். சரணம் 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 ஈசுநாதா சரணம், சரணம் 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 ஏசுநாதா சரணம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி எட்டு நான்கு. பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். ஆமென். இன்றைக்கு நாம் இந்த ஒரு உண்மையான ஒரு பொறுப்பிற்கு நாம் அழைக்கப்படுகிறோம் தேவ பிள்ளைகளை. இது ஜனங்களுக்கு போதிக்கிற ஒரு போதக சங்கீதம். இதையும் ஆசாப் தான் பாடுகிறார். இந்த ஆசாப் தேவன் சொன்ன கட்டளையை நிறைவேற்றுகிறார். பாருங்கள், அதாவது பின் சந்ததியான பிள்ளைகளுக்கு மறைக்காமல், எதையுமே மறைக்காமல் கர்த்தரின் துதி, அவருடைய பலம், அவருடைய அதிசயங்களை எல்லாம் விவரித்து பாடி தெளிவாய் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, மேலும் சில காரியத்தை தெளிவாய் சொல்லுகிறார். நாம் பிதாக்களைப் போல நம்முடைய இருதயத்தை நாம் செவ்வைப்படுத்தாமல் இருக்கக்கூடாது.
தேவனை உறுதியாக பற்றி கொள்ளாமல் இருக்கக்கூடாது. முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததிக்கு ஒப்பாகவே நாம் கூடாது என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறார். அதனால் தான் பின் சந்ததிக்கு தெரிய வேண்டிய காரியங்களை நாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசாப் அதை அன்றைக்கு சரியாக செய்கிறார். பின்வரும் சந்ததிக்கு அதை ஒரு பாடலாகவே அவர் என்ன செய்கிறார், பாடுகிறார். நாம் முன்னோர்கள் தேவனிடம் நடந்து கொண்டபடி நாம் நடக்க கூடாது என்றும், தம்முடைய ஜனங்களை உண்மையாய் நடத்தின தாவீதை போல தேவனை தேடும்படி இந்த சங்கீதத்திலே அவர் உணர்த்துகிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க நீங்க வேதத்துல வாசிச்சீங்கன்னா தெரியும். நம்முடைய தேவனுடைய வல்லமையான செயல்கள் அதிசயங்கள் எல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. தேவனுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க கோபத்தை உண்டாக்குனாங்க. நம்முடைய தேவனை அவங்க பரீட்சை பார்த்தாங்க. அவங்க தேவனை என்ன செய்யல, முழுமையாக எத்தனைதான் அதிசயங்கள் அற்புதங்கள் அவங்க கண்களுக்கு முன்பாக நடந்தாலும் கூட ஆண்டவருடைய வல்லமை அவர்களால முழுமையா என்ன செய்ய முடியவில்லை, நம்ப முடியவில்லை. அதனால் தான் அவங்க என்ன செய்யறாங்க, ஆண்டவர்கிட்ட துணிகரமா பொய்யெல்லாம் சொல்றாங்க. அவங்க தே ஆண்டவர்கிட்ட உண்மையாகவே இல்லை. தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை விசனப்படுத்தினாங்க அநேக காரியத்துல. இஸ்ரவேலின் பரிசுத்தரை என்ன செய்யறாங்க, அவங்க மட்டுப்படுத்தினாங்க. சத்துருக்களுக்கெல்லாம் விலக்கி மீட்ட நம்முடைய ஆண்டவரை அவங்க நினையாமற் போனார்கள். நாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த போதக சங்கீதத்திலே ஆசாப் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, வழி விலகி துரோகம் பண்றாங்க, அவருடைய சாட்சிகளை எல்லாம் கை கொள்ளாமற் போனாங்க. ஆனால் நம்முடைய தேவன் தான் என்ன செய்யறார், அவங்கள எகிப்திலே பலத்த காரியங்களை செய்து நம்முடைய பிதாக்களை ஒரு குறைவில்லாமல் அவர் என்ன செய்கிறார், வனாந்திரத்திலே வழி நடத்தினார். முன்னோர்கள் செய்த தவறுகள் நம்மிடம் வரக்கூடாது என்று சொல்லி இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் உண்மையாய் அவரை தேடி முழு இருதயத்தோடு தேடி நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய தேவனுடைய பலம், அவருடைய அதிசயம், அவருடைய வல்லமை, அவருடைய செயல்களை எல்லாம் விவரித்து சொல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த பொறுப்பை பெற்றோராகிய நாம் கண்டிப்பாக செய்து நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஜெபிக்கலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்காக எழுதப்பட்ட போதக சங்கீதத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களோடு இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீங்க ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.